Good morning. ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு விதமான ஹாபிஸ், பொழுதுபோக்கு அப்படின்னு விஷயம் இருக்கும், சரிங்களா? அது வந்து அதில் ஒன்று தான் பார்த்திங்கன்னா பழங்கால நாணயம், பழங்கால பணம், அதை வந்து என்ன சேகரித்து வைக்கிறது, சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் பண்ணுவாங்க. சில பேர் வந்து அதை ரீசேல்ஸ் பண்ணுற மோட்டிவில் பண்ணுவாங்க. சில பேர் அதை விரும்பி பல வருஷமாக சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சுருப்பாங்க. பழைய ஓல்ட் is கோல்டுன்னு சொல்லுவாங்க, அது கண்டிப்பாக உண்மை தான். ஏன்னா வந்து சில விஷயங்களை ஏன் நம்மளே நிறைய விஷயங்களை வந்து கண்கூடாக பார்த்துருக்க மாட்டோம். அந்த மாதிரி விஷயங்களை வந்து இப்போ பார்க்கும்போது அது கொஞ்சம் நமக்கு இது ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். இந்த மாதிரி நாணயங்களையும் முந்தைய காலகட்டத்தில் பயன்படுத்தியிருக்காங்களா, இந்த பணங்களை வந்து பணத்தை வந்து பயன்படுத்தியிருக்காங்களா அப்படிங்கிற விஷயத்த வந்து நம்ம அந்த மாதிரி அந்த காலத்தில் பயன்படுத்திய நாணயம் பணத்தை வந்து இப்போ கையால் தொட்டு பார்த்து நம்ம ஃபீல் பண்ணுற விதமே வந்து ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் டைப்ஸாக கொடுக்கும், சரிங்களா? இப்போ பார்த்திங்கன்னா இந்த நாணயம் பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக கலெக்ட் பண்ணது அரை அணா, அரை ப்ரைஸ், அரை பீஸ்னு ஒரு அணா இருக்குது. 1920இல் வந்த அணா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 1914 வந்த 1/12 ஒரு அணா போட்டிருக்காங்க. 1/12 அது அணா அது 1/12லாம் என்ன கான்செப்டில் போட்டிருக்காங்கன்னு தெரில. பட் வந்து இந்த நாணயம் வந்து 1914இல் வந்து வந்திருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதே அரை அணா வந்து 1946 பிஃபோர் இண்டிபெண்டன்ஸ் முன்னாடி வந்திருக்குது, சரிங்களா? இப்போ இதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம நிறையா கலெக்ட் பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து ஒரு ரூபாயிலே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் வந்த ஒரு ரூபா நோட்டு. இப்போ ஒரு ரூபா நோட்டெலாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இப்போ ஒரு ரூபா நோட்டு அதிகமாக வரது கிடையாது, சரிங்களா? ஒரு ரூபா நோட்டு ரொம்ப ரேரு. நான் முன்னாடி பழங்காலத்து இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒரு ரூபா நோட்டு ரீசெண்டாக வந்த ஒரு நோட்டு. ஆனால் நம்ம அதுக்கு முன்னாடி பழங்காலத்து நோட்டு நிறையா வச்சுருக்கோம், சரிங்களா? அதே மாதிரி ஸ்ரீலங்கா மணி, நம்ம ஃபாரின் கரன்சி, மேக்ஸிமம் நம்ம இந்தியாவில் இஷ்யூ பண்ண அந்த மணி தான் அதிகமாக கலெக்ட் பண்ணி வச்சுருப்போம், சரிங்களா? நம்ம வந்து அதிகமான நமக்கு வந்து ஒர்க் ப்ரெஷர் இருக்கும், ஃபேமிலி பிரச்சனைகள், ஃபேமிலி ப்ரெஷர் இருக்கும். நம்ம எல்லாத்தையுமே ஒரே நேரத்தில் வந்து உள்வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ரொம்ப சின்ன ஏஜ்லேயே பார்த்திங்கன்னா ப்ளட் ப்ரெஷரு, சுகருன்னு இல்லாத டிசீஸ்லாம் வந்துடும். அதனால் வந்து நம்ம ஃப்ரீயாக இருக்கக்கூடிய சமயத்தில் நமக்கு வீக்லி ஒன்ஸு ஏதோ ஒரு டைம் வெளியே போகிறது, நமக்கு பிடிச்சமான விஷயங்களை பண்ணுறது, பிடிச்சமான விஷயங்களை ஆக்டிவிட்டீஸில் ஈடுபடுறது, சரிங்களா? இந்த மாதிரி வந்து ஈடுபடும் போது என்ன ஆகும் அப்படின்னா இந்த மைண்ட் ப்ரெஷரு, அந்த மற்றபடி மற்ற எதுவுமே வந்து நமக்கு வந்து உடல் ரீதியாக வந்து வராது, கொஞ்சம் ரிலீஃப் ஆகும். மற்றபடி வந்து மற்ற விதமான உடல் ரீதியான பாதிப்புகள் வந்து நமக்கு வந்து மேக்ஸிமம் குறையும், சரிங்களா? அந்த மாதிரி நம்ம வந்து ஒவ்வொரு விதமான விஷயங்களையும் எடுத்து எடுத்து பண்ணும்போது அந்த ப்ரெஷர்லாம் அப்படியே மடிஞ்சு போயிடும். Thank you.